அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து நாம் இந்த தொடர் வேதாகமத்துல யோபுவின் புத்தகம் முப்பத்தி ஓராவது பகுதியை தொடர்ந்து வாசிக்கலாம். தாம் குற்றமற்றவர் என்பதை யோபு விளக்குதல். கண்களோடு நான் உடன்படிக்கை செய்து கொண்டேன், பின்பு கன்னி ஒருத்தியை எப்படி நோக்குவேன்? வாயினின்று கடவுள் வழங்கும் பங்கென்ன? விசும்பினின்று எல்லாம் வல்லவர் விதிக்கும் உரிமை என்ன? தீயோர்க்கு வருவது கேடு அல்லவா? கொடியோர்க்கு வருவது அழிவு அல்லவா? என் வழிகளை நான் பார்ப்பதில்லையா? என் காலடிகளை நான் கணக்கிடுவதில்லையா? பொய்மையை நோக்கி நான் போயிருந்தால், வஞ்சகத்தை நோக்கி என் காலடி விரைந்திருந்தால், சீர்தூக்கும் கோலில் என்னை அவர் நிற்கட்டும். இவ்வாறு கடவுள் என் நேர்மையை அறியட்டும். நெறி தவறி என் காலடி போயிருந்தால், கண்ணில் பட்டதை எல்லாம் என் உள்ளம் நாடியிருந்தால், என் கைகளில் கரையேதும் படிந்திருந்தால், நான் விதைக்க இன்னொருவர் அதனை உண்ணட்டும், எனக்கென வளர்ப்பவை வேரோடு பிடுங்கப்படட்டும். பெண்ணில் என் மனம் மயங்கியிருந்தால், பிறரின் கதவருகில் காத்து கிடந்திருந்தால், என் மனைவி மற்றொரு மற்றொருவனுக்கு மாவரைக்கட்டும், மற்றவர்கள் அவளோடு படுக்கட்டும். ஏனெனில் அது தீச்செயல், நடுவரின் தண்டனைக்குரிய பாதகம். ஏனெனில் படுகுழி வரை சுட்டெரிக்கும் நெருப்பு அது. அது வருவாய் அனைத்தையும் அடியோடு அழிக்கும் தீ அது. என் வேலைக்காரனோ வேலைக்காரியோ எனக்கு எதிராய் வழக்கு கொணரும் போது நான் அதை தட்டி கழித்திருந்தால், இறைவன் எனக்கு எதிராய் எழும்பொழுது நான் என்ன செய்வேன்? அவர் என்னிடம் கணக்கு கேட்டால் நான் என்ன பதில் அளிப்பேன்? கருப்பையில் என்னை உருவாக்கியவர் தாமே அவனையும் உருவாக்கினார். கருப்பையில் எங்களுக்கு வடிவளித்தவர் அவர் ஒருவரே அல்லவோ? ஏழையர் விரும்பியதை ஈய இணங்காது இருந்தேனோ? ஏழையர் விரும்பியதை ஈய இணங்காது இருந்தேனோ? கைம்பெண்டீரின் கண்கள் பூத்து போக செய்தேனோ செய்தேனா? என் உணவை நானே தனித்து உண்டேனா? தாய் தந்தையற்றோர் அதில் உண்ணாமல் போயினரா? ஏனெனில் குழந்தை பருவ முதல் அவர் என்னை தந்தை போல் வளர்த்தார். என் தாய் வயிற்றிலிருந்து என்னை வழிநடத்தினார். ஆடை இல்லாமல் எவராவது அழிவதையோ போர்வையின்றி ஏழை எவராவது இருந்ததையோ பார்த்து கொண்டிருந்தேனா? என் ஆட்டு முடி கம்பளினால் குளிர் போக்கப்பட்டு அவர்களின் உடல் என்னை பாராட்டவில்லையா? எனக்கு மன்றத்தில் செல்வாக்கு உண்டு என கண்டு தாய் தந்தையோருக்கு எதிராய் கை ஓங்கினேனா? அப்படி இருந்திருந்தால் என் தோள் முட்டு தோளிலிருந்து நெகிழ்வதாக, முழங்கை முட்டு முறிந்து கழல்வதாக. ஏனெனில் இறைவன் அனுப்பும் இடர் எனக்கு பேரச்சம். அவர் மாட்சிக்கு முன் என்னால் எதுவும் இயலாது. தங்கத்தில் நான் நம்பிக்கை வைத்திருந்தேனாகில் பசும்பொன் என் உறுதுணை என்று பகர பகர்ந்திருப்பேனாகில் பசும்பொன் என் உறுதுணை என்று பகர்ந்திருப்பேனாகில், செல்வ பெருக்கினால் அல்லது கை நிறைய பெற்றதால் நான் மகிழ்ந்திருப்பேனாகில், சுடர்விடும் கதிரவனையும் ஒளியில் தவழும் திங்கள்களையும் நான் கண்டு என் உள்ளம் மறைவாக மயங்கியிருந்தால் நல்லது. என் வாயில் கை வைத்து முத்தமிட்டிருந்தால் அதுவும் நடுவர் தீர்ப்பிற்குரிய பழியாய் இருக்கும். ஏனெனில் அது உன்னத இறைவனை நான் மறப்பதா மறுப்பதாகும். என்னை வெறுப்போரின் அழிவில் நான் மகிழ்ந்ததுண்டா? அல்லது அவர்கள் இடர்படும் பொழுது இன்புற்றதுண்டா? சாகும்படி அவர்களை சபித்து என் வாய் பாவம் செய்ய நான் விடவில்லை. இறைச்சி உண்டு நிறைவு அடையாதவர் யாரேனும் உண்டோ என்று என் வீட்டார் வினவாமல் இருந்ததுண்டா? வீதியில் வேற்றோர் உறங்கியதில்லை. ஏனெனில் வழிபோக்கருக்கு என் வாயிலை திறந்து விட்டேன். என் தீச்செயலை உள்ளத்தில் புதைத்து என் குற்றங்களை மானிடர் போல் மறைத்ததுண்டா? பெரும் கும்பலை கண்டு நடுங்கி உறவினர் இகழ்ச்சிக்கு அஞ்சி நாள் வாழா விருந்துண்டா? கதவுக்கு வெளியே வராதிருந்தது உண்டா? என் வழக்கை கேட்க ஒருவர் இருந்தால் எத்துணை நன்று. இதோ என் கையொப்பம். எல்லாம் வல்லவர் எனக்கு பதில் அளிக்கட்டும். என் எதிராளி வழக்கை எழுதட்டும். உண்மையாகவே அதை என் தோள் மேல் தூக்கி செல்வேன். எனக்கு மணிமுடியாக சூட்டிக் கொள்வேன். என் நடத்தை முழுவதையுமே அவருக்கு எடுத்துரைப்பேன். இளவரசனை போல் அவரை அருகில் அவர அவரை அணுகி செல்வேன். எனது நிலம் எனக்கு எதிராய் கதறினால், அதன் படைச்சால்கள் ஒன்றாக அழுதால், விலை கொடாமல் அதன் விளைச்சலை உண்டிருந்தால், அதன் உரிமையாளரின் உயிரை போக்கியிருந்தால், கோதுமைக்கு பதில் முட்களும் வார்கோதுமைக்கு பதில்களையும் வளரட்டும். யோபின் மொழிகள் முடிவுற்றன. எலிகுவின் முதல் சொற்பொழிவு, முப்பத்தி இரண்டாவது பகுதி. யோபு தம் நேர்மையாளராக கருதியதால் இந்த மூன்று மனிதர்களும் அவருடன் செல்லாடுவதை சொல்லாடுவதை நிறுத்திவிட்டார்கள். யோபு தம்மை நேர்மையாளராக கருதியதால் இந்த மூன்று மனிதர்களும் அவருடன் சொல்லாடுவதை நிறுத்திவிட்டார்கள். அப்பொழுது பூசியனும் ராமின் வீட்டை சார்ந்த பாராகேலின் புதல்வனுமான எலிகு சீற்றமடைந்தான். யோபு கடவுளை விட தம்மை நேர்மையாக கருதியதால் அவர் மீதும் சினம் கொண்டான். மூன்று நண்பர்கள் மீதும் அவன் கோபப்பட்டான். ஏனெனில் யோபின் மீது அவர்கள் குற்றம் சாட்டினவர்களே அன்றி அதற்கான ஆதாரத்தை எடுத்து கூறவில்லை. எலிகு யோபிடம் பேச இதுவரை காத்திருந்தான். ஏனெனில் அவனை விட அவர்கள் வயதில் முதிர்ந்தவர்கள். அந்த மூவரும் தகுந்த மறுமொழியை தரவில்லை என கண்ட எலிகு இன்னும் ஆத்திரமடைந்தான். ஆகவே பூசியனும் பாரேக்கிலின் புதல்வனுமான எலிகு பேசத் தொடங்கினான். நான் வயதில் சிறியவன், நீங்களோ பெரியவர். ஆகவே என் கருத்தை கொண்டு உரைக்க தயங்கினேன், அஞ்சினேன். நான் நினைத்தேன், முதுமை பேசட்டும், வயதானோர் ஞானத்தை உணர்ந்த உணர்த்தட்டும். ஆனால் உண்மையில் எல்லாம் வல்லவரின் மூச்சே மனிதரில் இருக்கும் அந்த ஆவியே உண உயிர்த்துணர்வை அளிக்கின்றது. வயதானோர் எல்லாம் ஞானிகள் இல்லை, முதியோர் நீதியை அறிந்தவரும் இல்லை. ஆகையால் நான் சொல்லி சொல்கின்றேன், எனக்கு செவி கொடுத்தருள்க, நானும் என் கருத்தை சொல்கின்றேன். இதோ உன் சொற்களுக்காக காத்திருந்தேன். நீங்கள் ஆய்ந்து கூறிய வார்த்தைகளை அறிவார்ந்த கூற்றை நான் கேட்டேன். உங்களை கவனித்து கேட்டேன். உங்களுள் எவரும் யோபின் கூற்று தவறென எண்பிக்கவில்லை. அவர் சொற்களுக்கு தக்க பதில் அளிக்கவும் இல்லை. நாங்கள் ஞானத்தை கண்டு கொண்டோம். இறைவனே அவர் மீது வெற்றி கொள்ளட்டும். மனிதரால் முடியாது என்று சொல்லாதீர்கள். என்னை நோக்கி யோபு தம் மொழிகளை கூறவில்லை. உங்கள் சொற்களில் அவருக்கு நான் பதிலளிக்க மாட்டேன். அவர்கள் மலைத்து போயினர். மீண்டும் மறுமொழி உரையார். அவர்கள் ஒரு வார்த்தையும் சொல்வதற்கில்லை. அவர்கள் பேசவில்லை. நின்று கொண்டிருந்தாலும் பதில் சொல்லவில்லை. நான் இன்னும் காத்திருக்க வேண்டுமா? நானும் எனது பதிலை கூறுவேன். நானும் எனது கருத்தை நவில்வேன். ஏனெனில் சொல்ல வேண்டியவை என்னிடம் நிறைய உள்ளன. என் உள்ளத்தில் ஆவி என்னை உந்துகிறது. இதோ என் நெஞ்சம் அடைபட்ட திராட்சை ரசம் போல் உள்ளது. வெடிக்கும் புது ரசத்துறவி போல் உள்ளது. நான் பேசுவேன். என் நெஞ்சை ஆற்றிக் கொள்வேன். வாய் திறந்து நான் பதிலளிக்க வேண்டும். நான் யாரிடமும் ஒருதலை சார்பாய் இருக்க மாட்டேன். நான் யாரையும் பொய்யாய் புகழ மாட்டேன். ஏனெனில் பாச பிழ ஏனெனில் பசப்பி புகழ எனக்கு தெரியாது, இல்லையேல் படைத்தவரே விரைவில் என்னை அடித்துடுவார். வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட யோபின் புத்தகம் முப்பத்தி ஒன்று மற்றும் முப்பத்தி இரண்டு வாசித்து முடிந்தாயிற்று. கடவுளுக்கே மகிமையும் மாட்சிமையும் சதா காலம் உண்டாகட்டும். பிரியமானவர்களே, தொடர்ந்து இந்த தொடர் வேதாகமத்தில் இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மை நம் குடும்பங்களையும் பிள்ளைகளையும் எதிர்கால வாழ்வையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாராக. ஆமென்.